எம் எஸ் மீராவின் சாயி கிரிதாரி இந்த இதிகாச தொடரில் நான்காவதாக நம்மிடையே உரையாட இருப்பது எம் எஸ் அம்மாவின் தம்புரா. என்ன தம்புராவே பேசுமா? ஆம், எம் எஸ் அம்மாவின் இசை கச்சேரிகளில் பதினாறு வருடங்கள் கூடவே இணைந்து தம்புரா மீட்டி பாடியவர் இவர். சோழ தேசியத்தை ஆழமாய் உழுத பொன்னியின் செல்வன் எழுத்தாளர் அமரர் கல்கியின் பேத்தி. ஆனந்தமாக அந்த கான சரஸ்வதியோடு பயணித்த இவரின் பெற்றோரோ கல்கியின் மகள் ஆனந்தி மற்றும் ராமச்சந்திரன். ஆகச்சிறந்த பொன்னியின் செல்வனுக்கு உலகச் சிறகுகள் தர அதனை ஆறு பாகங்களாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வரும் எழுத்தாளர் இவர். பிரபல ஹிந்து பத்திரிகையிலும் பணியாற்றியவர். குரல் வாகு வைத்து எம் எஸ் அம்மாவோடு பயணித்திருந்தாலும் தனது விரல் வாகாலும் வாகை சூடிக் கொண்டிருக்கும் ஸ்ரீமதி கௌரிராம் நாராயணனை இப்போது நம்மிடையே எம் எஸ் அம்மாவின் சாயி அனுபவத்தை பேசுகிறார். எவ்வாறு அந்த அனுபவங்களை நேரடியாக கண்டு ஆனந்தித்தாரோ அவ்வாறே அதே பரம மகிழ்ச்சியோடு நமது ஸ்ரீ சத்யசாயி யுகத்திற்காகவே பொன் மணம் இழுத்து வந்ததில் எம் எஸ் தெய்வீக மணம் பரப்புகிறார். இதோ.
ரெண்டு பேரும் சேர்ந்து ஜெயில்ல இருக்க முடியாத ஒரு வாய்ப்பு அவ அவங்களுக்கு கிடைச்சி அவங்க எம் எஸ் அம்மாவோட பாட்டு கேட்டுட்டே பிறந்தேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பாரத ரத்னா வந்துட்டு அம்மாக்கு அப்ப ஏதோ சோகமா உட்காந்துருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு சோகமா இருக்கே? அப்புறம் அதை சேர்த்து வச்சுட்டு அந்த காதுல அந்த ஒலி உள்ள அவங்க வாங் உள் வாங்குற சமயத்துல அந்த தம்பூராவோட ஒன்று சேர்ந்து அந்த சுதியோட லயிச்சு பார்வை பார்ப்பாங்க அவங்கள. அப்படியே அவர் அவருடைய கருணா கட்டாட்சம் என் மேல விழாதா அப்படிங்கிற மாதிரி இப்படி உட்காந்து இப்படி பார்ப்பாங்க. அவங்க தனி லுக் இருக்கும் அவங்க கண்ணுல பாபாவை பார்க்குற சமயத்துல. நான் சொன்னேன், பன்னெண்டரை மணிக்கு மேல கச்சேரி பண்றது ரொம்ப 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 ஜாஸ்தி இல்லை அப்படின்னு கேட்டேன். அப்ப சொன்னா, அவ சொல்லட்டும், நீங்க ஏன் தடுக்கிறீங்க, அவ சொல்லட்டும், அவ தாராளமா சொல்லட்டும் அப்படின்னு, என்ன கொஞ்சமா சொல்லு அப்படிம்பார். நான் ஒரு நாள் சொன்னேன், ட்ரெயின்ல பாடுறது இனிமே வேண்டான்னு எனக்கு தோன்றது. அவங்க சொன்னாங்க, பாரதியார் பாட்டுன்னா அவங்க கணவருக்கு அப்படியே தன்னுடைய தாயிட்டையோ தன் தாப்பன்ட்டையோ பேசுற மாதிரி அந்த மாதிரி தான் அம்மா அவர்கிட்ட பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சில சமயம் சேர்ந்து பாட்டு பாடுவாங்க. எல்லாரும் ஓர் குலம் அன்றோ அப்படிங்கிற உணர்வு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும். உங்களுக்கு யாராவது கொடுத்துட்டே இருப்பாங்களே, கொடுத்தா உடனே கொடுத்துருவாங்க. அதுக்கு மேல அந்த எப்ப பார்த்தாலும் எங்க எங்க கிட்ட எல்லார்ட்டையும் அவங்க சொல்றது என்னன்னா, ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் பேர் கௌரி ராம்நாராயண். நான் பல வருடங்களாக பத்திரிகையில பத்திரிகையாளராக இருந்தேன். இந்து பத்திரிகையில பல வருஷம் வேலை பண்ணினேன். தற்போது நான் மொழிபெயர்ப்பாளராக இருக்கேன். கல்கியுடைய பொன்னியின் செல்வனை பெண்குயின்காக ஆறு பாகங்களாக மொழிபெயர்த்து கொண்டு வருகிறேன். எனக்கும் எம் எஸ் அம்மாவுக்கும் என்ன உறவு என்று சொல்வது கொஞ்சம் கடினமான விஷயம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் என்னுடைய தாத்தா கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவரும் சதாசிவமும் இணை பிரியாத நண்பர்கள். அவர்கள் முதல்ல வந்து ஜெயில பார்த்தாங்க. ஆஸ் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸா இருந்து சுதந்திர போராட்டத்தும் போது இரண்டு பேரும் சேர்ந்து ஜெயிலில் இருக்கும்படியான ஒரு வாய்ப்பு அவ அவங்களுக்கு கிடைச்சி அவங்க ஒரு வாழ்நாள் முழுவதும் நண்பர்களா இருந்தாங்க. அப்போ சதாசிவத்தோட நண்பரா இருந்தாருனாக்கா எம் எஸ் சுப்புலட்சுமிக்கும் நண்பர் தானே. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்கி பத்திரிகையை தொடங்கணும்னு ஆரம்பிக்கிற சமயத்துல அவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஒரு பைசா கிடையாது, சல்லி காசு கிடையாது. அதனால எம் எஸ் அம்மா வந்து ஒரு படம், சாவித்ரிங்கிற ஒரு படத்துல நடிச்சு அதுல வந்த தொகையை கொடுத்து கொடுத்து கல்கியும் சதாசிவமும் இணைந்து கல்கி பத்திரிகையை தொடங்க உதவினார்கள். அந்த காலத்துல இருந்து அவங்க நண்பர்கள். எங்க ரெண்டு குடும்பமும் ஒரே குடும்பமா பக்கத்து பக்கத்து வீட்டுல ரொம்ப வருஷமா இருந்தாங்க. எங்க அம்மா, அதாவது கல்கியோட மகள், ஆஹ் சதாசிவத்தினுடைய மருமகன் ராமச்சந்திரனை கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை தவிர எம் எஸ் அம்மா சதாசிவத்தினுடைய இரண்டாவது மகளான விஜயா, என்னுடைய மாமா, அவரை ராஜேந்திரனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாங்க அதுவும் நான் முதல் பெண் குழந்தை வீட்டுல பிறந்த குழந்தை, அதனால ரொம்ப செல்லமா வளர்ந்தேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப செல்லமா வளர்ந்தேன். எம் எஸ் அம்மாவோட பாட்டு கேட்டுட்டே பிறந்தேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் பிறக்கச்ச நேஷனல் ப்ரோக்ராம் நடந்துட்டு இருந்ததான். அந்த நேஷனல் ப்ரோக்ராம் எம் எஸ் அம்மா பாடுறதை கேட்டுட்டே ஆஹ் நான் பிறந்தேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க அந்த காலத்துல.
சுனை வண்டுடன் சோலை குயிலும் மனம் குளிர்ந்திடவும் வானவெளி தன்னில் தாராகணங்கள் தயங்கி நின்றிடவும் ஹாயன் சொல்வேன் மாய பிள்ளை வேங்குழல் பொழியும் கீதம் நீல நிறத்து பாலகன் ஒருவன் குழல் ஊதி நின்றான். காலமெல்லாம் காலமெல்லாம் அவன் காதலை எண்ணி உருகுமோ என் உள்ளம். காற்றினிலே வரும் கீதம் கண்கள் பனித்திட பொங்கும் கீதம் கல்லும் கனியும் கீதம்.
அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் அவங்க அவங்க பாட்டு கேட்டுட்டே தான் வளர்ந்துட்டு இருக்கேன். அவங்களோட கொஞ்சம் வயசானப்புறம் ஸ்ருதி போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தம்புரா போடுவேன். அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி ஹைதராபாத் போயிட்டு நான் பத்திரிகையாளராக ஆகணும்னு, எழுத்தாளராக இருக்கணும்னு தான் ரொம்ப விரும்பினேன். அதனால ஹிந்து பத்திரிகையில சேர்ந்த பிறகு எம்எஸ்எம்மாவோட ஒரு பாட ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதனால ஒரு பதினாறு பதினேழு வருஷம் அவங்களோட சேர்ந்து இணைந்து அவங்க போற இடத்துக்கெல்லாம் போய் அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து பாடுற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இது என்ன சொல்றது, எம்எஸ் அம்மாவோட அவங்கள பாக்குறதுக்கே எல்லாரும் வந்து ஒரு ஏக்கத்தோட இருக்காங்க. அவங்கள பார்த்தாலே ஒரு பாக்கியம்னு நினைக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இருந்து அவங்க அவங்க அவங்களோட வீட்லயே வளர்ந்து அவங்களோட சேர்ந்து ஒரு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிறது இது வந்து என்ன சொல்றது, இது வந்து பகவானுடைய அருள்னு தான் சொல்ல முடியும். அதுவும் நம்ம ஒன்றும் முயற்சி பண்ணாம ஒன்றும் எதிர்பார்ப்புகளே இல்லாத சமயத்துல தானா ஒரு கையில நெல்லிக்காய் கொடுத்த மாதிரி வந்து சேர்ந்தது. அதனால இது இது ஒரு பெரிய பாக்கியம்னு தான் சொல்ல முடியும். இதுல நான் என்னெல்லாம் கத்துனேங்கிறத சொல்லவே முடியாது. என் கணவர் எப்பவுமே சொல்லுவாரு, எம்எஸ் அம்மாவோட நீ சேர்ந்து பாடுறதுனால நீ எம்எஸ் அம்மா மாதிரி பாட முடியாது, ஆனா எம்எஸ் அம்மாவோட பண்பாடை நீ கத்துண்டு அவங்கள மாதிரி பண்பாடோட நீ இருக்கலாம்னு என் கணவர் எப்பவும் சொல்லுவாரு. அது வந்து ஒரு பெரிய உண்மைன்னு எனக்கு தோணும்.
எம் எஸ் அம்மா என்றால் முதலில் உங்களுக்கு நினைவுக்கு வருவது எது?
மல்லிப்பூ. அவங்க வந்து அந்த மல்லிப்பூவை பார்த்து ரசிக்கிற அழகை நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆச்சரியமா இருக்கும். ஐயோ, நாங்க கல்கி ஆபீஸ்ல மாடியில இருந்தாங்க அம்மா. கீழே வந்து மல்லி தோட்டம். தாத்தா அவரோட கணவர் வந்து அவங்களுக்கு மல்லி பிரியை அப்படிங்கிறதுனால பலவித மல்லி செடிகள் வளர்த்திருந்தாரு. எத்தனை விதமான செடிங்கிறத உங்களுக்கு சொல்ல சொல்றேன் இப்போ. ராமபாணம், இதெல்லாம் இப்ப யாருக்கும் தெரியவே தெரியாது. இருவாட்சி, குண்டு மல்லி, செண்டு மல்லி, முல்லை, ஜாதி மல்லி, மல்லி, அப்புறம் இன்னும் ஒண்ணு இருக்கும், அது பேர் எனக்கு மறந்து போயிடுது. இந்த ஏன்னா எட்டு விதமான மல்லி செடிகள். அதை வந்து சாயங்காலம் எம்ம நான் குழந்தையா இருந்துச்சு, என் கையை பிடிச்சின்னு எம்எஸ் அம்மா அந்த மல்லி செடிக்கு நடுவில் அப்படி நடந்து போவோம், என்னை கூட்டிட்டு போவாங்க. இப்படி போறச்சு அவங்க அப்படியே அவங்க முகத்தை பார்த்தாக்கா ஒரு தேவதை மாதிரி இருக்கும். அப்படியே அந்த வாசனை அடிக்கும் பாருங்க, அந்த அந்த வாசனையை சொல்லவே முடியாது. அந்த மணத்தை அவங்க நுகர்ற ஒரு எழில் எழிலா நுகர்ந்து வருவாங்க. அப்படியே வந்து அப்படி வருவாங்க. அப்புறம் அந்த பூ பறிச்சு கூடையில வரும், கட்டி எல்லாரும் தலையில வச்சுப்போம். அத்தனை பேரும் வச்சிருந்த அப்புறம் தான் எம்எஸ் அம்மா வச்சுப்பாங்க. இவ்வளவு மல்லியில பிரியா இருந்தா கூட அவங்க வந்து எல்லாரும் தலையில வச்சுட்ட அப்புறம் திரும்பி காமி வச்சுட்டு இருக்கியா, நிறைய வச்சுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வச்சுப்பாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாத ஒரு நினைவு. அவங்க தன்னுடைய பெருமையை அவங்க உணராம இருந்த அந்த அந்த பான்மை, அந்த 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 குணம் எனக்கு ரொம்ப இப்ப நினைச்சா கூட ஆச்சரியமா இருக்கு. ஒரு சின்ன விஷயம் பண்ணினா கூட நான் பண்ணேன் நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு நம்ம எல்லாரும் சொல்லிக்கிறோம். எவ்வளவு உலக புகழ் பெற்ற பிறகும் ஒரு விதமான ஒரு தான் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம, தான் ஏதோ அச்சீவ் பண்ணிட்டோம், நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தே இல்லாம, அது தெரிய கூட தெரியாம இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஆஹ் நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு தரம் பாரத ரத்னா வந்துட்டு அம்மாக்கு, அப்ப ஏதோ சோகமா உட்காந்துருந்தாங்க. நான் கேட்டேன், ஏன் இவ்வளவு சோகமா இருக்கே, ஆஹ் இப்பதானே உனக்கு பாரத ரத்னா வந்திருக்கு, தாத்தா இல்லாத சமயத்துல உனக்கு வந்ததுனால உனக்கு வருத்தமா இருக்கா அப்படின்னு. இல்ல, அப்படியெல்லாம் இல்ல, இந்த புகழ் இதெல்லாம் வரத்துல வந்து அது ஏதோ தெய்வ சித்தம், இதனால நம்ம வந்து ரொம்ப பெரிய ஆச்சரியப்பட்டோ அதிசயப்பட்டோ நம்ம சாதிச்சோம்னு சொல்லிக்க முடியாது, இது பகவானோட சித்தம், அதனால நம்மளுக்கு கிடைக்கிறது பெரியவாளோட அருள் அப்படின்னு. சரி, இப்படி சொல்றியே, ஏதாவது ஒரு பரிசோ இல்ல ஒரு அவார்டோ உனக்கு வந்து நீ இப்போ சந்தோஷப்பட்டிருக்கியா நிஜமாவே எனக்கு வந்ததுன்னு? ஆமா அப்படின்னா. எப்ப நான் சின்னவளா இருக்கிறச்சே ராஜமாணிக்கம் பிள்ளைன்னு ஒரு பெரிய வயலின் மேதை, அவர் வந்து என்ன கோகில இசைவாணி அப்படின்னு ஒரு விருது கொடுத்தார். எனக்கு ரொம்ப சின்னவ நான், அப்போ எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருந்தது உனக்கு அப்படின்னு கேட்டேன். ஏன்னா அவர் பெரிய மேதைமா, அவர் வந்து அவரோட ஆசீர்வாதம், சின்ன வயசுல பெரியவாளோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. அப்போ எனக்கு தெரிஞ்சது அவங்க அந்த பரிசு கிடைத்த சந்தோஷம் இல்லை அவங்களுக்கு, பெரியவாழ்கிட்டேன்னு ஒரு ஆசீர்வாதம் வந்ததுங்கிற ஒரு மகிழ்ச்சி. இந்த குணம் வந்து நான் கதைகளில கூட படிச்சதில்லைன்னு நினைக்கிறேன். எம்எஸ் அம்மாவை பத்தி பக்தி பக்தின்னு எல்லாரும் சொல்றாங்க. இன்ஃபேக்ட் எம்எஸ்ன்னு சொன்னாலே பக்திங்கிறது தான் முதல் சொல் எல்லாரோட மனசுலையும் தோன் தோன்றக்கூடிய ஒரு சொல்லு. ஆனா அந்த பக்தி என்னன்னு கேள்வி கேட்டா அஃப்கோர்ஸ் தெய்வ பக்திங்கிறது வந்து ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பெரியவாழ்கிட்ட பக்தி, குரு அப்படிங்கிறவங்கள்ட்ட பக்தி, அதெல்லாம் உண்மைதான். அவங்கள்ட்ட தொழில், அந்த தொழில் அவங்களுக்கு இருந்த பக்தியை பத்தி நிறைய பேர் ரொம்ப பேசல. அந்த தம்பூராவை அவங்க சேர்க்கறச்சியே, அந்த தம்பூரா சரஸ்வதி அது தெய்வம்ங்கிறது ஒரு பக்கம், பட் அதுல ஒரு கிராஃப்ட் இருக்கு இல்லையா, அது சேர்க்கறதுங்கிறது அதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பர்ஃபெக்டா அதை சேர்ப்பாங்க. அப்புறம் அதை சேர்த்து வச்சுட்டு அந்த காதுல அந்த ஒலி உள்ள அவங்க வாங் உள் வாங்குற சமயத்துல அந்த தம்பூராவோட ஒன்று சேர்ந்து அந்த சுத்தியோட லயிச்சு அந்த பாட்டுலயே அவங்க அப்படியே அமிழ்ந்து போயிடுவாங்கன்னு தான் சொல்லணும். அது வந்து ஒரு பெரிய பக்தின்னு எனக்கு தோணும். அப்புறம் பாடுற பாட்டு, தியாகராஜ சுவாமியோ முத்துசுவாமி தீட்சிதரோ இல்லை ஷாமா சாஸ்திரி தமிழ் பாடல்கள், ஆஹ் சாய் பஜன், எந்த பாட்டு அவங்க பாடினாலும் அவங்க எப்பவுமே அந்த பாட்டுக்கிட்ட அந்த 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 பாட்டுல அவங்களுக்கு ஒரு பக்தி இருக்கும். அதை பாடுறச்ச இதை விட என்னால நன்னா பாட முடியாது அப்படின்னு நினைச்சு பாடணும். This should be my best அப்படின்னு நினைச்சு எல்லா இடத்துலயும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. கச்சேரியில மட்டும் இல்ல, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு எதிராக வந்து நன்னா பாடணும்னு எல்லாருமே தான் நினைப்பாங்க. ஆனா அவங்க வந்து ஒரு வீட்டுல பாடுறச்சு கூட அது பெர்ஃபெக்டா பாடணும்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன தவறு வந்தா கூட நிறுத்திட்டு இன்னொரு தடவை அதை பாடி அது தன் தானே திருத்திப்பாங்க. இதை வந்து ரொம்ப பெரிய பக்தின்னு நினைக்கிறேன். இது வாழ்க்கையில வந்து ரொம்ப பெரிய ஒரு பாடம் எனக்கு. பல வருஷங்கள் எம்எஸ் அம்மாவுக்கு வந்து பாபாவை பத்தி ஒன்றும் தெரியாது. அவங்க மகள் ராதா அவங்க தான் முதல்ல பாபாட்ட ரொம்ப ஈடுபாடு அவங்களுக்கு வந்துருச்சு. ஆஹ் வந்தபோது அம்மாட்ட மாத்திரம் சொன்னாங்க, அப்பாட்ட சொல்லலை. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பெரியவருக்கும் அது தெரிய வந்தது, மகள் இந்த மாதிரி ஈடுபாடோட இருக்கான்னு. அவரும் அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு பாபாவை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சார். ஆனா அவ அவர் அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே எம்எஸ் அம்மாவுக்கு வந்து ஒரு மாதிரி பாபாட்ட ஒரு ஈடுபாடு வந்துடுச்சு. மகள் சொல்லி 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 கேட்டு அவருடைய பெருமையை சொல்லி கேட்டு அப்படியே அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க போக ஆரம்பிச்சாங்க ஒயிட் ஃபீல்டுக்கும் புட்டபர்த்திக்கும் போய். பாபா வந்து அவங்கள அவங்க கிட்ட ஒரு ஸ்பெஷல், அது எப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா இவங்க வந்து அப்படியே ஒரு ஏங்கி போய் ஒரு பார்வை பார்ப்பாங்க அவங்கள. அப்படியே அவர் அவருடைய கருணா கட்டாட்சம் என் மேல விழாதா அப்படிங்கிற மாதிரி இப்படி உட்காந்து இப்படி பார்ப்பாங்க. அவங்க தனி லுக் இருக்கும் அவங்க கண்ணுல பாபாவை பார்க்குற சமயத்துல. பாபா வந்து அவங்கள பார்த்துட்டாங்களோ அவ்வளவுதான், அப்படியே மகிழ்ச்சியே உருவா தெரிவாங்க அவங்க.
ஆனந்தமா இருப்பாங்க, ஒரே ஆனந்தமா இருப்பாங்க. அப்படிதான் அவங்களுக்கு அந்த பக்தி வந்தது. இது வந்து அதாவது எம்எஸ் அம்மாவுக்கு வந்து பாபாட்ட பக்தி இருந்தது, பாபாவை வந்து ஒரு தெய்வமா தொழ ஆரம்பிச்சிட்டாங்கிறது வந்து எனக்கு கேள்வியில தான் தெரியும். ஏன்னா நான் அந்த சமயத்துல ஹைதராபாத்ல இருந்தேன். அப்புறம் நான் திரும்பி வந்தப்புறம் அவங்களோட பாட ஆரம்பிச்சேன். பாட ஆரம்பிக்கிறச்சு நேச்சுரலி அம்மா வந்து ஒயிட் ஃபீல்டுக்கும் அம்மாவோட போயிருக்கேன், புட்டபர்த்திக்கும் போயிருக்கேன், பல முறை போயிருக்கேன். அப்போ வந்து அம்மா வந்து எப்படி ஒரு உட்காண்டிருப்பாங்க, அடங்கி ஒடுங்கி அப்படியே ஒரு அமைதியே உருவா உட்காந்துருப்பாங்க, ஒரு பக்தி பரவசத்துல இருப்பாங்க. பாபா எப்பவுமே அம்மாவை கவனிக்காம போனதே கிடையாது. அவர் வந்து அந்த நடு நடுவுல வருவார் இல்லையா, மக்கள் நடுவுல எப்படி வருவார் இல்லையா, அந்த சமயத்துல அம்மாவை பார்த்துட்டாருன்னா போறோம் நின்றுடுவார். நின்றுட்டு அவங்கள்ட்ட தனியா ஒரு பேச்சு பேசிட்டு ஆஹ் விபூதி மேனிஃபெஸ்ட் பண்ணி கையில கொடுத்து ஏதாவது பண்ணிட்டு போவார். அதை தவிர தனியாவும் கூப்பிட்டு பேசுவார். கூட்டத்திலையும் பார்த்து பேசாம போக மாட்டார், தனியா கூப்பிட்டும் பேசுவார். இப்போ தனியாக கூப்பிட்டு பேசுறச்ச அவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய சம்பாஷணையை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஏன்னா அம்மா வந்து ஒரு சின்ன குழந்தை வந்து தன்னுடைய தாயிட்டையோ தன் தாப்பன்ட்டையோ பேசுற மாதிரி அந்த மாதிரி தான் அம்மா அவர்கிட்ட பேசுவாங்க. ஆஹ் அவரும் வந்து அவர் செல்ல குழந்தைகிட்ட பேசுற மாதிரி அவங்கள்ட்ட பேசுவாங்க. ஆஹ் அவர் வந்து எம்எஸ் அம்மாவோட கணவர் சதாசிவம், அப்போ அவர் பழுத்த பழம்தான். அப்போ நல்லா காதி வேஷ்டி கட்டிட்டு, பஞ்சகச்ச வேஷ்டி கட்டிட்டு, காதி குர்த்தா போட்டுண்டு, பட்ட பட்டையா விபூதி போட்டுன்னு குடுமி வச்சுட்டு இருப்பார் அவர். அவரை பார்த்த உடனே பாபா வந்து சொல்லுவாரு, என்னப்பா மன்மதா வந்துட்டியா, வா வா இங்க வந்து உட்காரு அப்படிம்பாரு. அதுக்கப்புறம் வந்து அம்மாவை பார்த்து, வா நீயும் மர்ம மன்மதன் பக்கத்துலயே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இது ரொம்ப வேடிக்கையா இருந்தது. ஒரு ஒரு ஜோவியலா இருக்கும் அவர் பழ அவங்க பழகிறது. ஒரு பெரிய ஒரு பயமே ஏற்படாது அவர்கிட்ட. பயபக்தி இருந்தா கூட அவர் வந்து நம்மள நம் நம்மள ரொம்ப சாதாரணமா ஒரு நண்பர் மாதிரி தோல்ல கை போட்டுன்னு பேசுற மாதிரி ஒரு ஒரு உணர்ச்சியை உணர்வு ஏற்படுத்திடுவாரு. பாபாவை பார்த்தா ஒரு பயபக்தி உணர்வு ஏற்பட்டாலும் எல்லாருக்குமே ஏற்படும். ஆனா அவர் வந்து அம்மாட்ட பேசுறச்சியோ சதாசிவத்திட்ட பேசுறச்சியோ ஒரு மாதிரி ஒரு நண்பன் மாதிரியான ஒரு உணர்வை அவங்களுக்கு ஏற்படுத்தி அவங்கள வந்து ஒரு கம்ஃபர்டபுளா வச்சுப்பாரு. அம்மா வந்து தன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர்கிட்ட சொல்லுவா. ஒரு தாயிட்ட குழந்தை வந்து ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே சொல்லும் இல்லையா, இன்னைக்கு இது நடந்தது, இன்னைக்கு அது நடந்ததுன்னு, அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. சொல்றச்ச மற்றவங்க வந்து இதெல்லாம் சொல்றாங்களேங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும் மற்றவங்க இருக்கிறவங்களுக்கு. அவங்க இப்படி தடுக்க பார்ப்பாங்க. அப்போ வந்து அவர் சொல் அவ சொல்லட்டும், நீங்க ஏன் தடுக்கிறீங்க, அவ சொல்லட்டும், அவ தாராளமா சொல்லட்டும் அப்படின்னு என்ன கொஞ்சமா சொல்லு அப்படிம்பார். அப்படி ஒரு பிரியமா இருப்பாரு. அப்புறம் அவர் ஒரு தடவை அம்மா கச்சேரியில பாடிட்டு இருக்கிறச்சே மீரா பஜன் ஒண்ணு பாடிட்டு இருந்தா. அப்போ வந்து பாபா வந்து இப்படியே எழுந்து நின்னாரு. அப்புறம் இப்படின்னாரு, கையில வந்து ஒரு நவரத்ன மாலை.
அதை வந்து அம்மாவுக்கு கொடுத்தாரு. கொடுத்தா அம்மா அந்த நவரத்ன மாலையை அம்மா பொக்கிஷம் மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அதாவது அது அது நவரத்னம், அது தங்கம், அது விலை மதிப்பு உள்ள ஒரு பொருள் அப்படியெல்லாம் நினைக்கல. அது வந்து ஒரு கிழிஷ துணியா இருந்தா கூட அம்மா வந்து பத்திரமா வச்சிருப்பாங்க. அது வந்து ஒரு பொருள் பொருள் அப்படின்னு நினைக்கல. அவங்க அதை பிரசாதமா நினைச்சாங்க. அதை வந்து எப்பவும் அதை கழுத்துல போட்டுருப்பாங்க. அதை அப்படியே அப்படி படிப்பாங்க. ஒரு சந்தோஷம் அது. பகவான் வந்து அவருக்கு அவங்கள ஒரு ஒரு காக்கா காக்கான்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி காக்கா காக்கான்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஒரு தினம் வந்து பாபாவுடைய பிறந்த நாள் வைபவம் ஏதோ நடந்தது. இது புட்டபர்த்தியில் நடந்தது. அந்த சமயத்துல எல்லாருக்கும் ஒரு ஒரே மாதிரி புடவை வாங்கி கொடுத்துருந்தாரு, ப்ளூ கலர்ல, ப்ளூ அண்ட் கோல்டு. அது எல்லாருமே கட்டிட்டு இருந்தோம். அம்மா உட்காந்து பாட ஆரம்பிச்சாங்க. பாபாவை பத்தி பாடுறாங்க. ஆரம்பிச்சுட்டு அவங்களுக்கு தொண்டை அடைச்சு நிறுத்தி, முதல் தடவை நான் வாழ்க்கையில பார்த்திருக்கேன் அம்மாவோட தொண்டை அடைச்சு அம்மா நிறுத்தி பாட்டை நிறுத்தி அந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் அப்புறம் சுதாரிச்சுட்டு பாடினாங்க. பக்தினாலதான். அதாவது அவங்க அந்த இது வந்து பாபாவோட பிறந்த நாள் ஒரு சமயம் போயிருந்தோம். பாபா எல்லாரையும் எல்லாரையும் பார்த்துருந்தாரு. அந்த அந்த தரம் எப்படிதான் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாரையும் பார்த்து திருப்திப்படுத்தினாரோ பண்ணினாரு. அம்மாவிட்டையும் பேசினாரு. எல்லாருக்கும் வந்து ஒரு புடவை கொடுத்துருந்தாரு, நீலமும் கோல்டுமா இருந்து எல்லாரும் கட்டிட்டு வந்திருந்தோம். அப்போ உட்காந்துருக்கச்சு அம்மாவை பாட சொன்னாங்க. பெரிய கூட்டம். அப்போ பாட சொல்றச்சு பா பாபாவை பத்தி பாடல் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சுட்டு பாடுறச்ச முதல் முறை நானும் அம்மாவோட எத்தனையோ வருஷம் நான் பிறந்ததுலேருந்து அம்மா கச்சேரி பண்ணி பார்த்துருக்கேன். ஆனா அம்மா பாட்டை நடுவுல நிறுத்தினாங்கிற சரித்திரமே கிடையாது. அது அது என்னமோ அந்த தரம் அப்படியே ஆரம்பிக்கிறச்ச ஒரு பாடினே இருக்கிறச்ச நடுவுல அவங்களுக்கு தொண்டையை அடைச்சு அப்படியே ஒரு நிமிஷம் நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணாங்க. அது ஒரு பெரிய அனுபவமா இருந்தது எனக்கு. நான் அதாவது உணர்வு மேலி ஒரு ஒரு உணர்ச்சி பொங்கினதுனால இந்த உணர்வு மேலீடுன்னு சொல் மேலீட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க. எம்எஸ் அம்மாவுடைய ஒரு குணம்னு சொன்னாக்க அது இந்த ஒரு நிகழ்ச்சியிலேருந்து எனக்கு ரொம்ப தெள்ள தெளிவா தெரிஞ்சுது. அவங்க வந்து ஒரு ஒரு தரம் ஒரு கிராமத்துல ஒரு கச்சேரி, கல்யாண கச்சேரிக்காக போயிருந்தோம். அந்த தஞ்சாவூர் ஜில்லால ஒரு கிராமம். நிஜமாவே ஆய் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருந்த கிராமத்துல இருந்தவங்க எல்லாரும் வந்து ஒரு கணக்கு இல்லாம உட்காந்துருந்தாங்க. அவங்களும் நல்ல ஏற்பாடு, மைக்கெல்லாம் நல்லா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒரு மூணு மணி நேரம் பாடினாங்க. அம்மாவுக்கு அப்போ வந்து எழுபது வயசு ஆயிடுச்சு. மூணு மணி நேரம் பாடினாங்க. மூணு மணி நேரம் பாடி முடிச்சுட்டு அங்கே கல்யாண வீட்டில் எல்லாரையும் விசாரிச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் தங்கியிருந்த அந்த அந்த அக்ரஹாரத்துலேயே ஒரு வீடு, அதில் தங்கறதுக்கு திரும்பி வரைச்ச பன்னெண்டு மணி நிச்சயமாக இருக்கும் ராத்திரி. அப்போ வந்து தாத்தா அவருடைய கணவர் வந்து பின்னாடி இருக்கிற ஒரு அறையில போய் படுத்துன்னுட்டார். அவரெல்லாம் லேடிஸ்க்கு கொஞ்சம் நாழி ஆகும் இல்லையா, எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு. அந்த சமயத்தில் இருக்கிறச்சு யாரோ கதவு தட்டினாங்க. கதவை போய் திறந்து திறந்து பார்த்தாக்க யார் வரா பன்னெண்டு மணிக்கு மேலேன்னு பார்த்தா ரெண்டு பேர் கிராமத்துலேருந்து வந்தவங்க, வேஷ்டியை தூக்கி கட்டிட்டு இருப்பாங்கல்ல அந்த மாதிரி ஆளுங்க ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. கும்பிடுறேங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என்ன எதுக்காக வந்திருக்கீங்கன்னா, அம்மாவை பார்க்கணும் கச்சேரி கேட்கணும்னு வந்தோம், பொடி நடையாக நாங்கள் வந்துட்டே இருக்கோம், பல மைல் நடந்து முப்பது மைல் நடந்து வந்தோம், நாங்கள் நாங்கள் வரைச்ச கச்சேரி கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, அதனால அம்மாவை பார்த்தாவது ஒரு கும்பிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னாங்க. உடனே அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, இதை கேள்வி உள்ளே கேட்டுட்டு இருந்தாங்க, கௌரி அவங்கள உள்ளே வர சொல்லு அப்படின்னா. உள்ளே வந்து உட்காத்தி வச்சுட்டு ரெண்டு பேருக்கும் பழங்கழம் ஏதோ இருந்ததுல்ல எல்லாத்தையும் எடுத்து கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு பக்ஷணம் பணம் ஏதோ பழம் ஏதோ இருந்ததெல்லாம் கொடுத்துட்டு, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடிடுறேன் அப்படின்னாங்க. உடனே ஒரு சுத்திப்பட்டி எடுத்துன்னு வா அப்படின்னா, பன்னெண்டரை மணிக்கு மூணு மணி நேரம் கச்சேரி பண்ணியிருக்கா, வயசு எழுபது ஆறுது. சரி பாடுறேன்னா பாடிதானே ஆகணும். சொல்லி சுத்திப்பட்டி போட்டாக்கா ஃபுல்லா குறையொன்றும் இல்லை, முழு பாட்டும் கச்சேரியில பாடுற மாதிரி ஒரு சங்கதி விடாம எல்லாம் ரெண்டு ரெண்டு தரம் ஒவ்வொரு லைனையும் பாடி அவங்களுக்கு திருப்தியா பாடுற மாதிரி பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள அவங்கள அனுப்பிச்சாங்க, போயிட்டு வர சொன்னாங்க. எனக்கு நான் சொன்னேன், பன்னெண்டரை மணிக்கு மேலே கச்சேரி பண்ணுறது ரொம்ப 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 ஜாஸ்தி இல்லை அப்படின்னு கேட்டேன். அப்போ சொன்னா, உனக்கும் எனக்கும் ஜாஸ்தின்னு தோணலாம், அதிகம்னு தோணலாம், ஆனால் அவங்க பாவம் எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்காங்க, அவங்களால கச்சேரி கேட்க முடியலன்னா ஏதாவது ஒரு நம்ம ஒரு திருப்தி அவங்களுக்கு ஒரு திருப்தி அளிக்க வேண்டாமா, பாவம் எத்தனை கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, அதுவும் பாட்டு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அது நினைச்சேன் அவங்க. அதே மாதிரி ட்ரெயினில் நிறைய ட்ராவல் பண்ணுவோம். அம்மாவுக்கு ஃப்ளைட் பிடிக்காது, எல்லா ஊருக்கும் ட்ரெயினில் தான் போவோம். ட்ரெயினில் போனாக்கா யாராவது பக்கத்து கம்பார்ட்மெண்ட்லேருந்து வந்து அம்மா உங்கள் பாட்டை கேட்டு தான் எங்களுக்கு உடம்பு சரியாயிடுச்சு, எங்கள் குழந்தைக்கு வந்து ஒரே வயிற்று வலி, உங்கள் கணேச பஞ்சரத்னம் போட்டு கேட்டோம் அதனால அந்த குழந்தைக்கு வயிற்று வலி சரியாச்சு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கதை சொல்லுவாங்க. உடனே சரி சரி சரின்னு சொல்லி அனுப்ப மாட்டாங்க. கௌரி சுத்திப்பட்டி எடு எடுத்துட்டு கணேச பஞ்சரத்னம் உடனே ஃபுல்லா ஸ்லோகம் சொல்லி நீங்களும் சேர்ந்து பாடுங்கன்னு அவங்களையும் சேர்ந்து பாட வச்சு ட்ரெயின்ல போற ட்ரெயின்ல நான் ஒரு நாள் சொன்னேன், ட்ரெயின்ல பாடுறது இனிமே வேண்டான்னு எனக்கு தோன்றது. அவங்க சொன்னாங்க, பாவம் அவங்க எவ்வளவு ஆர்வத்தோட வராங்க, பகவான் பேரை சொல்றதுக்கு தானே வராங்க, நம்ம சேர்ந்து சொன்னா என்ன அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு எளிமையான எல்லாரும் வந்து நம்ம மனுஷங்கிற ஒரு எண்ணம், தனி அவங்க வந்து தான் தனி மற்றவங்க தனி அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எல்லாரும் எல்லாரும் ஒரே மனுஷ ஜாதி, ஒரே இனம், ஒரே குலம், பாரதியார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஒரு உணர்வு. அம்மாவுக்கு இன்னும் ஒரே ஒரு விஷயம் நான் எனக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி என்னன்னா, பாரதியார் பாட்டுன்னா அவங்க கணவருக்கு அப்படியே உயிர். எம் எஸ் அம்மா வந்து விடுதலை இயக்கத்தும் போது நிறைய தேசபக்தி பாடல்கள் பாடியிருக்காங்கிறது பல பேர் மறந்து போயிட்டாங்க. ஆனா அவங்களுக்கு தேசபக்தி ரொம்ப உண்டு. தினம் பேப்பர் படிப்பாங்க. ஆஹ் தமிழ் பேப்பர் தினமணி எடுத்து படிச்சு அதுல என்ன நடக்கிறது, அரசியல் விஷயமா என்ன நடக்கிறது, எந்த ஊர்ல எப்படி நடக்கிறதுங்கிறது அத்தனையும் அவங்களுக்கு தெரியும். அதனால அந்த விடுதலை இயக்கத்துல பங்கு ஏற்றவர்கள் அனைவருக்குமே ஒரு அரசியல் உணர்வு இருக்கும். அது அம்மாவுக்கு ரொம்ப உண்டு. பத்திரிகையாளருடைய மனைவி அதுவும் இருக்குல்ல. அப்போ வந்து அவங்க பாரதியார்னா அவங்களுக்கு ரொம்ப, அவ கணவருக்கு வந்து பாரதி பைத்தியம்னு சொல்லலாம். அவருக்கு முழு புஸ்தகமும் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் சில சமயம் சேர்ந்து பாட்டு பாடுவாங்க, பாரதியார் பாட்டு. அது கேட்கறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுவும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த பூனை பூனைக்குட்டி பாட்டு பாரதியார் பாடியிருக்காரு இல்லையா? சாம்பல் நிறத்தொரு குட்டி, வேறு கருஞ்சாந்தின் நிறத்தொரு குட்டி, பாம்பின் நிறத்தொரு குட்டி, வெள்ளை பாலின் நிறத்தொரு குட்டின்னு வரும். அதை அவர் பாடிட்டு பாடிட்டே வருவார். கொஞ்சமா வா நீயும் பாடு அப்படிம்பார். பக்கத்துல வந்து உட்காந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம். எந்த இருந்தாலும் நாம் எல்லாரும் ஒரே குலம் அன்றோ அப்படிங்கிற ஒரு அந்த கருத்தை அவங்க சொல்றச்ச அவங்க அதை அனுபவத்திலையும் உணர்வுலையும் ஒரு மாதிரி புரிஞ்சுட்டு அந்த மாதிரி சொல்றாங்க. சும்மா ஒரு அரசியல்வாதி வார்த்தை மாதிரி கிடையாது அது. அது வந்து அவங்க நிஜமாவே எல்லா எந்த குலம் இருந்தாலும், எந்த இனம் இருந்தாலும், எந்த மதம் இருந்தாலும் எல்லாரும் ஓர் குலம் அன்றோ அப்படிங்கிற உணர்வு வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்தது. அது இந்த தற்காலத்துல நான் நினைக்கிறேன் அது ரொம்ப அவசியம் நினைக்கிறேன். அவங்க காலத்துல விட இந்த காலத்துல அது ரொம்ப அவசியமான ஒரு கருத்து. பிரிவினைகள் அதிகமா இருக்கிற காலத்துல, பிரிவினை உணர்ச்சியை தூண்டுகின்ற ஒரு சந்தர்ப்பங்கள் அதிகமா இருக்கிற அந்த காலத்துல அம்மாவுடைய கருத்துக்கள் ரொம்பவே முக்கியம் நான் நினைக்கிறேன். கொத்தமல்லி காபி ரொம்ப பிடிக்கும். அவங்க சொல்லுவாங்க கொத்தமல்லி காபி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தண்ணி விட்டு கம்மியா பால் விட்ட காஃபி ரொம்ப பிடிக்கும். நீ இப்படி காஃபி சாப்பிட்ற அப்படின்னு கேட்பேன் நான். இப்போ வந்து இப்போ நாங்கள்லாம் வளர்ந்தது அப்படிதாம்மா, எங்கள் ஆத்துல எல்லாம் காஃபியே கிடையாது. அப்போ நாங்கள் ஏதோ கொத்தமல்லியை வறுத்து பொடி பண்ணி காஃபி சாப்பிடுவோம். அதனால காஃபி பொடி வாங்குறதுக்கு எங்களுக்கு அவ்வளோ வசதி இல்லாத குடும்பம். அப்படியே இருந்ததுனால எனக்கு இப்போ செழிப்பான ஃபூ சாப்பாடெல்லாம் ரொம்ப ஒன்றும் பிடிக்கிறது இல்லை. எனக்கு சாதாரணமாக இருக்கிற சாப்பாடு தான் எனக்கு எப்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தொகையல் தொக்கு அந்த மாதிரி சமாச்சாரங்கள் தான் அவங்களுக்கு பிடிக்கும். ரொம்பவே ஒரு செழிப்பாக இருக்கிற சாப்பாடோ ஒரு செழிப்பாக இருக்கிற ஒரு நகையோ எதுலையுமே அவங்களுக்கு ஒரு விருப்பம் கிடையாது. அது எப்பவுமே ஒரு க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கள்ட்ட நகை வந்து அவங்க கச்சேரிக்கு போட்டுக்கிற வைரத்தோட வைர முக்குத்தி, கழுத்தில் ஒரு நெக்லஸ் இருப்பாங்க போட்டுப்பாங்க, கையில் வளை, இதுதான். வீட்டில் வந்து ஒரு முத்து முக்குத்தி முத்துத்தோடு ஒரு கருகமணி, இதுதான் அவங்களோடது, அவங்களுடைய பொருள். இதை தவிர ஆஹ் பெட்டி பெட்டியா நகைங்கிறது ஒண்ணுமே கிடையாது. அப்படி ஏதாவது யாராவது கொடுத்து வந்தாக்க உடனே அது யாருக்காவது கொடுத்துருவாங்க. புடவையெல்லாம் கூட ஒரு எட்டு புடவை தான் வச்சுப்பாங்க. கச்சேரிக்கு எட்டு புடவை, வீட்டு கட்டிக்கிறதுக்கு எட்டு புடவை. ஒரு சின்ன அலமாரி ஒன்று இருக்கும், மர அலமாரி. இது பெரிய காட்ரேஜ் கூட கிடையாது, சின்ன அலமாரி. மேல் தட்டில் வந்து கச்சேரி புடவை இருக்கும், ஒரு எட்டு புடவை இருக்கும் கச்சேரி கட்டிக்கிறது. கீழே ஒரு வீட்டில் கட்டிக்கிறதுக்கு சாதாரண நூல் புடவை ஒரு எட்டு புடவை இருக்கும். தவிர அவங்க கூட ஏதாவது அவங்களுக்கு யாராவது கொடுத்துட்டே இருப்பாங்களே, கொடுத்தா உடனே கொடுத்துருவாங்க எல்லாத்தையும். அதுக்கு மேலே அந்த அந்த அலமாரியில அந்த தட்டுக்கு மே அது கொள் கொள்றதுக்கு மேலே அவங்க ஒன்றும் வச்சுக்கல. அதுல எவ்வளோ கொள்ளுமோ அவ்வளோதான் அவங்களுக்கு தூய்மை. அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க அவங்க வாழ்க்கையில. அதெல்லாம் வந்து ஒரு பெருசா பேசிட்டு நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், நான் வந்து தானம் பண்றேன், தர்மம் பண்றேன் நான் சொன்னதே கிடையாது. இப்படிதான் எல்லாரும் இருக்கணும், அப்படிதான் எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைச்சிருந்தாங்களோ என்னமோ. அதாவது அவங்க தான் தான் வந்து ஒரு தனித்தன்மை கொண்ட ஒரு எண்ணங்கள் தனக்கு இருக்குங்கிறது வந்து அவங்களுக்கு தெரி தெரியவே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு எங்க இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய மனுஷா வீட்டில் போய் சாப்பாடு வந்து பிரமாதமான சாப்பாடெல்லாம் போட்டால் கூட அவங்க வந்து அந்த ரசம் சாதமோ அது அந்த அந்த கொஞ்சம் தான் சாப்பிடும். எல்லாமே எதுவுமே அத்தி கிடையாது அவங்கள்ட்ட. சங்கீதத்துல கூட அத்தி கிடையாது. எல்லாமே ஒரு திருத்தம்னு ஒரு வார்த்தை நம்ம பழைய காலத்துல உபயோகப்படுத்துவோம் தெரியுமா உங்களுக்கு. அம்மாவோட வாழ்க்கையில எல்லாமே அவங்க செய்யற காரியம், அவங்க அவங்க என்ற எண்ணங்கள், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே ஒரு திருத்தம் இருக்கும். எம்எஸ்எம்மாக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் உண்டு, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா எப்போ பார்த்தாலும் எங்ககிட்ட எங்ககிட்ட எல்லார்ட்டையும் அவங்க சொல்றது என்னன்னா, கணவன்கிட்ட மனைவி எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத பத்தி நிறைய சொல்லுவாங்க. நீ சரண்டர் பண்ணணும் அப்படிங்குவாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்தவே மாட்டாங்க. ஆனால் சரண்டருங்கிற வேர்டு நிறைய யூஸ் பண்ணுவாங்க. சரணாகத்தின்னு அர்த்தம் இல்லையா? நீங்க வந்து கணவர்னா அப்படியே சரண்டர் பண்ணிடணும், அப்ப சண்டையே வராது, ஒரு பிரச்சனையும் வராது, வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்ப நான் சொன்னேன் ஒரு தரம், நீ பண்ணின சரண்டர் வந்து நம்ம குடும்பத்துல பத்து தலைமுறைக்கு போதும், நாங்கெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சரண்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பெருசா சிரிச்சாங்க ஒருத்தர் அவங்க அதை கேட்டுட்டு. ஆனா அஃப்கோர்ஸ் ஒத்துக்கல நான் சொன்னதை.